தஞ்சாவூர் கீழவாசல் குவர்த்திருந்து பேசுகிறேன் நான் கார்த்திகை தீபத்துக்காக வெள்ளி அகல் விளக்கு தயார் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஒரு அகல் விளக்கு ரெண்டு ரூபா கொடுத்து வாங்குறோம்னு யாரும் யோசிக்க வேண்டாம் அந்த விளக்கை தயார் பண்ணுறதுக்கு நாங்கள் அவ்வளோ சிரமப்படுறோம் மண் கிடைக்காமல் மணல் கிடைக்காமல் அதை கிடச்சி வாங்கிட்டு வந்து அதை காய வச்சு பக்குவப்படுத்தி உங்களுக்கு சூழ வச்சு தான் அங்கே நான் நல்லபடியாக கொண்டு வந்து மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுறோம் அதனால வந்து இந்த தொழில் அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு கார்த்திகை தீபத்துக்கு மண் விளக்கே அதிகமாக வாங்க ரெண்டாவது மண்பாண்டத்தில் வந்து பானை சட்டியில் வைங்க பானையில் தண்ணி வச்சு குடிங்க யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க உடம்புக்கு வந்து ரொம்ப நம்பர் ஒன் ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு தண்ணி எல்லாமே வந்து இந்த மண்பாண்டத்துலேருந்து தான் கிடைக்குதுன்னு விஞ்ஞானபூர்வமாக சொல்லியிருக்காங்க அதனால் மண்பாண்ட தொழில் அழியாமல் இருக்கணும்னா இந்த மண்பாண்ட பொருட்களாக அதிகமாக யூஸ் பண்ணுங்கள் கவர்மெண்ட்டுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கேன் மழைக்கால நிவாரணம் சொல்லி வருஷத்துக்கு ஐயாயிரம் ரூபா கொடுக்குறீங்க அதை பத்தாயிரரூவாயே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்புறம் வந்து மண் கிடைக்க மாட்டேங்குது மண் கிடைச்சாலும் வண்டிக்காரவங்க ஏற்றுறதுக்கு பயப்படுறாங்க மணலும் கிடைக்க மாட்டேங்குது இதை ஏற்றிக்கிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு நிரந்தரமான அந்த மண்ணு கிடைக்கிறதுக்கும் நிரந்தரமான தீர்வு அவங்க ஏற்பாட்டு கொடுத்திங்கன்னா அந்தந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஒரு உதவியை பண்ணி கவர்மெண்ட் இதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கும் ரெண்டாவது கவர்மெண்டில் திருவை கொடுத்துட்டீங்க நாங்கள் இப்போ அந்த திருவையில் தான் அன்பண்டம் இருக்கோம் அந்த மின்சார வசதியை வந்து கொஞ்சம் மானியம் கொடுத்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த தொழிலில் வந்து நாங்கள் டெவலப்பாக செய்கிறதுக்கு இருக்கும் இதை நாங்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்